வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே மத்தவங்க மாதிரி நாமளும் மதிப்பு மரியாதையோட வாழணும், பெருசா வளரணும், அடுத்தவங்க முன்னால தலை நிமிர்ந்து நிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கணுங்க. அது வாழ்க்கையில ஆபீஸ்லயா இருந்தாலும் சரி, வீட்லயா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்க முன்னால அப்படி நின்னு காமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கத்தான் செய்யும். ஆனா ஒரு விஷயங்க, ஒரு இடத்த மட்டும் நம்ம மிஸ் பண்ணிடுறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, சேரக்கூடாத நபர்கள் கூட நாம சேர்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையே ஒண்ணுமில்லாத போயிடும் அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்க சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது 100க்கு 100 உண்மைதாங்க. என்னைக்குமே நாம போற இடமா இருந்தாலும் சரி, பழகுற மனுஷங்களா இருந்தாலும் சரி, சரியான மனுஷங்க கூட சேர்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில நல்லது நடக்கும். தேவையில்லாத மனுஷங்க கூட சேர்ந்தோம் அப்படின்னா இங்க கூடா நட்பு கேடா முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது 100% உண்மைதான். நீங்க போகக்கூடாத ஒரு 5 இடத்த சொல்றேன். அந்த 5 இடத்துல நீங்க நிக்காம வந்துட்டீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நான் 100% நம்பிக்கையோட சொல்றேன். முதல் இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை மதிக்காத ஒரு இடத்துக்கு தயவு செஞ்சு போகாதீங்க. அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தா வேணாலும் இருந்துட்டு போகட்டும், ஒரு இடத்துல உங்களை மதிக்கல அப்படின்னா உங்க கால் செருப்ப கூட அந்த இடத்துல கழட்டி விடாதீங்க. அந்த பக்கம் திரும்பி கூட பார்க்காம வந்துகிட்டே இருங்க. ஒரு இடத்துலயா இருக்கட்டும், இல்ல ஒரு கூட்டத்திலயா இருக்கட்டும், உங்க பேச்சுக்கு அந்த இடத்துல மதிப்பு மரியாதை இல்ல, நீங்க போய் நிக்கும் போது அவங்க உங்களை மதிக்கல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், அது அவங்க வாயிலிருந்து வரணும்னு அவசியமே கிடையாது. அவங்களுடைய நடத்தையிலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க நம்மள மதிக்கல அப்படின்னு. அந்த இடத்துல நிக்காம வந்துறது தான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. அங்க உங்களுக்கான வளர்ச்சி உங்களை மதிக்காத இடத்துல என்னைக்குமே இருக்காது. 10 பைசாவுக்கு கூட பிரயோஜனம் இருக்காது அந்த இடத்துல நீங்க நிக்கிறதுனால. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வெளியில வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இது உங்களுடைய தன்னம்பிக்கையை பாதிக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க மதிப்பை புரிஞ்சுக்காத இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்காதீங்க, உடனே வந்துருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வதந்திகளை பரப்பக்கூடிய இடத்துல அதே மாதிரி நிக்காதீங்க. ஒரு சில மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட வாழ்க்கை முழுக்க சாப்பிட்றது, நீட்டா ட்ரெஸ் பண்றது, உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது, அரட்டை அடிக்கிறதுலயே தன்னுடைய வாழ்நாளையே கழிச்சவங்களா இங்க நிறைய பேர் இருக்காங்க. தான் கெட்டதும் பத்தாதுன்னு தான் கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து கெடுத்துக்கிட்டு ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி சிண்டு முடிச்சு விட்டு சண்டை போடுற மனுஷங்க இங்க நிறைய பேர் இருந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிற மனுஷங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட உட்காராதீங்க.
ஏன் இதை நான் சொல்றேன்னா, அந்த இடத்துல நீங்க உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பும் அந்த இடத்துல இழந்துருவீங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல நிக்காதீங்க. வதந்திகளை பரப்பக்கூடிய இடத்துல என்னைக்குமே நேர்மறையான ஆற்றல் இருக்கவே இருக்காது. அது உங்களுடைய நிம்மதியா அடியோட அழிச்சிரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே எதிர்மறையான எண்ணங்களை அந்த இடத்துல பேசிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சில மனுஷங்க. அங்கெல்லாம் தயவு செஞ்சு பேச நிக்காதீங்க ஒரு நிமிஷம் கூட. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே எதிர்மறையா பேசுறவங்க எப்பயுமே தோல்வியை பத்தி மட்டுமே பேசுறது. நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணணும்னு நினைப்பீங்க, உடனே அவங்க உங்ககிட்ட வந்து இதையெல்லாம் நான் அப்பயே முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், இதை நீ செஞ்ச அப்படின்னா கண்டிப்பா அது வந்து உனக்கு நல்லதே நடக்காது, இது தேவையில்லாத இதெல்லாம் முயற்சி பண்ணாது அப்படின்னு உங்களை டாமினேட் பண்றதுக்கே பார்ப்பாங்க ஒரு சில மனுஷங்க. தயவு செஞ்சு அந்த இடத்தெல்லாம் நின்று உங்களுடைய நேரத்தை வீணடிக்காதீங்க. யாரையுமே பாராட்டாத மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு விஷயத்துல இருக்கிற குறைய மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிற மனுஷங்க. அவங்கெல்லாம் என்னைக்குமே நம்ம கிட்ட இருக்கிற நிறைகளை சொல்லவே மாட்டாங்க. அவங்க வாழ்க்கையில என்னைக்குமே அடுத்தவங்களை குறை கண்டுபிடிக்கிறதுக்காகவே பிறந்திருக்கிற மாதிரி குறைய மட்டுமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட நிக்காதீங்க. கண்டிப்பா சொல்றேன், அது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம். இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் உங்களுடைய மனசை அப்படியே பாதிச்சிரும், உங்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையா இருக்கும் அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மனுஷங்க இருக்கிற இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்காதீங்க. நாலாவது இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் வச்சிருப்பாங்க. அதாவது மூட நம்பிக்கை மாதிரி ஒரு சில விஷயங்களை இங்க இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்களே போடுவாங்க. எங்க வீட்டுலலாம் இப்படித்தான் நடப்போம், எங்க ஊரு பழக்கம் இப்படித்தான் அப்படின்னு தேவையில்லாத ஒரு விஷயத்த சொல்லி நம்ம மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை வளர விடவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா, நம்ம ஊர்ல இதையெல்லாம் செய்யக்கூடாது, இதையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு அறிவியலுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை பேசிக்கிட்டு, அதுவும் முக்கியமா சொல்ல போனா பெண் பிள்ளைகளை அடக்கி வைக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்கள், தேவையில்லாத பழக்க வழக்கங்களை சொல்லி நம்ம மனசை கஷ்டப்படுத்துற இடத்துல தயவு செஞ்சு நிக்காதீங்க. புது விஷயத்தை கத்துக்கணும். எப்பவுமே ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்ல தான் நம்மளுடைய கவனத்தை செலுத்தணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அஞ்சாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தாத ஒரு இடத்துல ஒரு நிமிஷம் கூட நிக்காதீங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒரு திறமை இருக்கு, ஆனா அவங்க அந்த திறமைய பயன்படுத்த விடல அப்படின்னா கண்டிப்பா வெளியில வந்துருங்க. அவங்க எப்பயுமே உங்களுடைய திறமையை பயன்படுத்தவே மாட்டாங்க. அது ஆபீஸ்லயா இருந்தாலும் சரி, வீட்லயா இருந்தாலும் சரி, எங்க வேணாலும் இருக்கட்டுங்க.
உங்களை டாமினேட் பண்ணதான் பார்ப்பாங்களே தவிர உங்களுடைய திறமை அந்த இடத்துல பயன்படலை அப்படின்னா அந்த இடத்துல நீங்க இருந்து உங்களுக்கு என்ன யூஸ்? யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய திறமையை பயன்படுத்தாத இடத்துல நம்ம இருக்கிறது வேஸ்ட் ஆஃப் டைம். ஒரு வேலையா இருந்தாலும் இருக்கட்டுங்க, ஒரு குழுவுலையா இருந்தாலும் இருக்கட்டும், உங்களுடைய திறமைக்கு வாய்ப்பே கிடைக்கல, அங்கீகாரமே கிடைக்கல அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு சலிப்பு தட்டிடுங்க. ஏனோ தானோன்னு நாமளும் போனோம், வேலையை செஞ்சோம், கொடுக்கறத வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு ஆயிடும். முடிஞ்ச வரைக்கும் உங்க திறமைக்கு எங்க அங்கீகாரம் கிடைக்குதோ அங்க நில்லுங்க. அதே மாதிரி வளர்ச்சி அடையவே உங்களை விட மாட்டாங்க. உங்களுடைய திறமைக்கு கண்டிப்பா அந்த இடத்துல மதிப்பு இருக்காது, கடைசி வரைக்கும் அதை பயன்படுத்திக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த இடத்த எல்லாத்தையும் நீங்க தேவையில்லாத போய் நின்று உங்களுடைய நேரத்தை வீணடிக்காம இருந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய மதிப்பு, உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய மன அமைதி, இது எல்லாமே உங்களை தேடி வரணும் அப்படின்னா இந்த 5 இடத்துக்கு போறத நீங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்க வாழ்க்கை சிறப்பானதா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னால தெரியாம இருந்துட்டேங்க, இதுக்கப்புறம் தான் எனக்கே புரியுதுன்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒரு அம்மா வயசானவங்கன்னு நினைக்கிறேன், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லி பேசி முடிச்சிடணும் அப்படின்னு நான் ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என்னோட மருமக என்னை எப்ப பார்த்தாலும் உதாசீனப்படுத்திக்கிட்டே இருக்கா, நான் ஒரு சின்ன விஷயம் பேசினா கூட அதை பெருசா ஊதி பெருசு பண்ணி எனக்கும் என் பிள்ளைக்கும் முன்னால சண்டையை பண்ணி விட்டுறா, நான் என்ன பண்றதுனே தெரியலமா, அவகிட்ட நான் எப்படி போய் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அந்த அம்மா பேசியிருக்காங்க. சோ இங்க பிரச்சனை என்ன தெரியுமா? நல்ல மாமியாருக்கு நல்ல மருமகள் அமையறது கிடையாதுங்க. நல்ல மருமகளுக்கு நல்ல மாமியார் அமையறதே கிடையாது. இவங்க 2 பேரும் நல்லா இருந்தாங்க அப்படின்னா அது வந்து 100ல 1% தான் அந்த இடத்துல இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ரேர். அவங்கள பார்த்தாவே நமக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும், இப்படியும் மனுஷங்க இருக்கிறாங்களா அப்படின்னு கூட இருக்கும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் மாமியார் மருமகள் அமையிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். அமையலையே அப்படின்லாம் நம்ம வருத்தப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்க கூடாதுங்க. இப்படி இருக்கிற இடத்துல அந்த அம்மாவுக்காக நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்றேன். என்னன்னா, நீங்க முடிஞ்ச வரைக்கும் அமைதியா இருங்க. நீங்க வந்து உங்களால சின்ன பிரச்சனையை உங்களுடைய மருமகள் உண்டு பண்றா அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் பிரச்சனைகளை உண்டு பண்ணாத மாதிரி தேவையில்லாம நாம முடிஞ்ச வரைக்கும் வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னாவே அந்த இடத்துல பிரச்சனைகள் வராது. அதை தாண்டி பிரச்சனை வருது அப்படின்னா உங்களுடைய மகனுடைய கண்ணோட்டத்துக்கு நீங்க நேரடியா அது கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் அது சரி பண்ண முடியுங்க. ஸோ ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்றதுக்கு ஈஸியா இருக்கும், ஆனா அங்க இருந்து பார்த்தாதான் அவங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தெரியும். உங்களோட சூழ்நிலை என்னன்னு எனக்கு புரியுது. ஆனா அதை சரி பண்ணக்கூடிய ஒரு விதமா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் என்ன சொல்றேன்னா, முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மகன் மகன் கிட்ட நீங்க போய் சொன்னீங்கனாலும் மருமகள் என்ன பண்ணுவாங்க, மகன் கிட்ட சொல்லி தூண்டி விட்டு பிரச்சனையை பண்றாங்க அப்படின்னு ஒரு சில மருமகள்கள் இதையும் பிரச்சனையா பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை நாசுக்கா கொண்டு போறது தான் நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வார்த்தைகளை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னாவே அங்க பிரச்சனைகள் முக்கால்வாசி முடிஞ்சு போயிடும். ஸோ இதை தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் சொல்றேன். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுக்கு உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்னு மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.